கலாயிறங்கி புலங்காயிடுச்சு. முடக்கட்டை கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் பாருங்க. ஆ சரி. ஆ.
வந்து 12 மணி 30 நிமிஷம் கரெக்டா எங்க கமிட்டி கடிகாரம் படி. இந்த காலைக்கு வந்து சிறப்பு பரிசா வழக்கறிஞர் ரவிக்கு ஒருவர் வந்து 500 கொடுத்துருக்காரு. நைத்தாமடை தினேஷ் 100, நீங்க வச்சுங்க, எனக்கு தொலைச்சு முடியும். நைத்தாமடை தினேஷ் 100, வழக்கறிஞர் ரவிக்கு 500. ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிச்சு மாடுபிடி வீரர்களை ஆரவாரம் செய்யுங்க, உற்சாகம் பண்ணுங்க. சத்யா ஸ்டூடியோ சிலைமான் 100. யாரு? பூலாம்பட்டி பாண்டி 100. அது அப்புறம் அடுத்த மாடு கொடுப்பாங்க. ஆட்டோபாலம் 100. மொத்த மாடு எவ்வளோ சிறப்பு பரிசு? சிறப்பு பரிசு எவ்வளோ இந்த மாட்டுக்கு? இந்தாங்க. களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற மாடு வந்து திருப்பரம்புதூர் ஆதிமூலம் சேர்ந்த மாடு. அதை எதிர்த்து ஆடி இருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் முடக்கத்தான் மணி. அண்ணே தயவுசெய்து பின்னாடி அப்படியே கொஞ்சம் அப்படியே இறங்கிருங்க. இந்த வருவாய்த்துறை அப்படியே இறங்கி அங்கே அப்புறமா உட்காந்துக்கலாம். தயவுசெய்து அப்படியே கோச்சுக்கிறாங்க. எப்ப முடக்கத்தேன் மணி நீங்க ஆனா கொஞ்சம் இந்த பாரதி ஏற்கனவே செட்டில் ஆனாண்டா அப்படியா கம்ப்ளைண்ட் ஆகுது. தம்பி இப்போ டிஎஸ்பி பின்னாடி நீ 1000 ரூபா வாங்கின, நாங்கள் மஞ்சள் தொடர்ந்து நடத்தினேன். தயவு செய்து நீங்கள் ஒரு செட்டில் ஆனாலும் மறு செட்டில் அலோடு இல்லை, கோச்சுக்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் ரூல்ஸே அதே போட்டிருக்கோம். நோட்டீஸில் ரூல்ஸே வந்து ஒரு செட்டில் ஆடினா இன்னொரு செட்டில் ஆடக்கூடாது. இப்போ அந்த பையன் டிஎஸ்பி 1000 ரூபா சிறப்பு பரிசு வாங்கிட்டு போனாங்க. கோச்சுக்கிறாங்க மணி, கோச்சுக்கிறாங்க.
உருத்து நண்பர்கள், திருப்பணம் உருத்து நண்பர்கள், ரொம்ப நன்றிண்ணே. போச்சுக்கிறாங்க, ரொம்ப நன்றி. அப்படி வீரர்கள் வந்து ஒரு செட்ல ஆனா இன்னொரு செட்ல ஆடாதீங்க. நாங்கள் முத இந்த இதை வந்து இந்த இதில் இந்த திருப்பணத்துல நாங்கள் வந்து என்னண்ணே முடக்கத்தான் ரத்னவேல் குழு. இந்த களத்தில் ஆடுகொள்கின்ற அணியினர் வந்து முடக்கத்தான் ரத்னவேல் குழு. அதை மாடு வந்து ரத்தினம் நினைவு குழு, முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு. இந்த மாட்டுக்கு அண்ணே இந்த உருத்து நண்பர்கள் 500 ரூபாய் அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு. திருப்போனா 500, உருத்து நண்பர்கள் 500, வழக்கறிஞர் ரவிக்கு 500, ஆட்டோ பாலா 100, சத்யா ஸ்டுடியோ 100, புலாம்பட்டி பாண்டியன் 100. அவ்வளோ. ஆறு நகர் தம்பி மணி 10 பேர் அறைங்க. மாட்டுக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 10 பேர் அறைங்க, பாத்துக்கோங்க. வளையூர் விக்கி 300. ஏங்க சிறப்பு பரிசு எவ்வளோங்க? பாத்தியாரு. வளையூர் விக்கி 300, உருத்து நண்பர்கள் 500, வழக்கறிஞர் ரவிக்கு 500, வளையூர் விக்கி 300, ஆட்டோ பாலா 100, ஸ்ரீமான் சத்யா ஸ்டூடியோ 100, பூலாம்பட்டி பாண்டி அவர் 100. எவ்வளவு வந்திருக்கு? விசில் அடிங்கப்பா, விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க. மாடுகாரர்கள் வந்து விசில் அடிச்சு மாடுபிடி வீரர்களை ஆரவாரம் செய்யுங்க. விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காந்தியப்பா அடுத்த மாடு சிறப்பு பரிசு 1800 ரூபா வந்திருக்கு இந்த மாட்டுக்கு. செந்தில் 100 கால்சு போதும் சிறப்பு பரிசு. அடுத்த மாடு போடுங்க. எல்லாத்தையும் இங்கே போட்டுருவாங்க. வாங்கிட்டு வந்தாங்க. கேன் எங்கப்பா? இந்த கேனை கொடுங்கப்பா. இங்க உடச்சு கேன் கொடுங்க. களத்தில் சீறி பாய்ந்து கொண்ட காலை திருப்புறம் புதூர் ஆதிமூலம் சேர்ந்த அவருடைய காலை அதை எதிர்த்து களமிறங்கி ஆடக்கூடிய இருக்கின்ற ரத்தன நினைவு குழு முடக்கத்தேன். அம்மன் சாப்பில் 200. தண்ணி கொடுத்து ஒரு அவருக்கு தண்டை தான் அங்க கேட்கிறோம்ல. எவ்வளவுங்க சிறப்பு பரிசு?
சிறப்பு பரிசு 2000. மொத்தம் அந்த மாட்டுக்கு வந்து பிரைஸ் 5000, சிறப்பு பரிசு 2000, 7000 ரூபாய் காத்துக்கு இருக்குது. விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க, விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. மாட்டை உற்சாகப்படுத்துங்க. இல்ல எல்லாம் சவுண்டு போயிருக்கீங்க. விசில் அடிச்சு ஆரவாரம் செஞ்சு விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. தம்பி இங்கிட்டு வாங்கடா. அக்கா அந்த அந்த காவலர்கள் அதை ஓபன் பண்ண வேணாம் சொல்லிருங்க. இல்ல அங்கிட்டு பின்னாடி ஆம்பளை சார் கோச்சுக்கிறாங்க, இங்கிட்டு வாங்க. பின்னாடி என்ன அது ஸ்கிரீனிங் இருக்கு லேடிஸ்க்கு தனியா, அதை பொத்துக்கிட்டு பாக்குறீங்களா? என்ன எப்படி இருக்கீங்க? இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு அங்க நின்று பார்த்தா அந்த மாதிரியே தெரியுது, இங்க இருந்து பார்த்தா அந்த மாதிரியே தெரியுது. இங்கிட்டு வாங்க. அங்கிட்டு பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம். இங்கிட்டு வாங்க. பின்னாடி நிக்கிறாரு அந்த வேலைக்கு தம்பி, அந்த அங்கிட்டு பின்னாடி நிக்கிற ஆம்பளை இங்கிட்டு வாங்க தயவு செய்து. இப்ப உங்களை இங்கிட்டு வாங்க, தயவு செய்து இங்கிட்டு வாங்க. இங்கிட்ட ஏன் பாக்கெட் குடிங்க ஏப்பா? அரசு அதிகாரிகள் இது பாட்டிலு பாக்கெட் குடிக்கிறா. பஞ்சடுக்கு போனா சும்மா வாய்க்கால தண்ணி குடிக்கிறீங்களே. மாட்டையும் மாடு வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கப்பா. அமைய உற்சாகப்படுத்துங்க, உற்சாகம் செய்யுங்க, உற்சாகப்படுத்துங்க, அடிங்கப்பா. பரிசு தொகை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழுவா திருப்பணம் ஆதிமூலம் சேவை ஒரு காளையா? பேட்டி டாப்பா 500. மொத்தம் அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு 2500 ரூபாப்பா. மொத்தம் 7500 ரூபா அந்த மாட்டுக்கு பிரைஸ். 5000 ரூபா பிரைஸு, 2500 ரூபா சிறப்பு பரிசு. உறுப்பு நண்பர்கள் 500, பேட்டி டாப்பா 500, வழக்கறிஞர் ரபிக்கு 500, பூலாம்பட்டி பாண்டி 100, நைக்காம்பட்டி தினேஷ் 100, அம்மன் சாமியில் 300, ஆட்டோ பாலா 100, சத்யா ஸ்டுடியோ 100, பழையூர் விக்கி 300. கணக்கு கூட வருது. மாடு களமிறங்கி 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இன்னும் 15 நிமிடங்களே உள்ளது.
2500 ரூபாய் அந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு. உற்சாகப்படுத்துங்க, ஆரவாரம் செய்யுங்க. பரிசு தொகை. ஏய், தண்ணி இங்க வந்து முன்னாடி இருங்கப்பா. தண்ணி வச்சிருக்காரு, இங்கிட்ட எடுத்து கொடுங்க தண்ணியை. முத தண்ணி மூட தூக்கி போடுங்க இங்கிட்ட. மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி மூட முத கேட்டா அவங்க பிரிச்சு வைங்கப்பா. ஏய், அங்கிட்டு கொடுங்க ஐயே வருது. அந்த அங்கிட்டு ஒரு மூடியை போய் வை. நாலு சைடு வச்சுக்கோங்க மூடி, இங்க வராம. இங்கிட்டு தள்ளுங்க போங்க. தண்ணி கேட்ட ஓரத்துல வைடா மூடைய. கேட்டேன்னு கொடுறா. அடுத்த மாடு என்னங்க? அவங்களும் அவனை பையன் கொடுத்துரு, அப்படியே கேட்டேன்னு கொடுக்குற மாதிரி. செல்வா செல்வா, மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி அந்த அங்க டேங்க்ல இருக்கு தண்ணி, பால்வேல இருக்கு, நல்ல தண்ணியா பேரூராட்சி மூலியமா மினரல் வாட்டர் வச்சிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக தற்போது களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற மாடை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் ஆதிமூல சேர்வர்கள் காலை. அதை எதிர்த்து களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள் விசில் அடிச்சு ஆரவாரம் செய்யுங்கப்பா. மாடுபிடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. விசில் அடிச்சு ஆரவாரம் செஞ்சு சீட்டி அடிங்க. இதற்கு அடுத்தபடியாக களத்தில் மாடுபிடி வீரர்கள் திருப்புவனம் 100. களத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் ஆதிமூலம் செல்வர்களுடைய காலை. அதை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள் மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்னா நினைவு குழு. உற்சாகப்படுத்துங்க மாட்டை, மாடுபிடி வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கப்பா. பரிசு தொகை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முடக்கத்தான் ரத்தினம் குழுவினரா திருப்புவனம் புதூர் ஆதிமூலம் சேர்வை மாடா? பரிசு தொகை வெல்ல போவது திருப்புவனம் புதூர் ஆதிமூலம் சேர்வை காளையா முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழுவா?
உருத்து நண்பர்கள் 500, வழக்கறிஞர் ரவிக்கு 500, விக்கி திருப்புவனம் புது திருப்புவனம் பழையூர் விக்கி 300, சத்யா ஸ்டூடியோ 100, ஆட்டோ பாலா 100, நைத்தாம்பட்டி தினேஷ் 100, வாழ்த்து செல்வம் 100, எம்ஜி பேட்டிட்டாப் 500 ரூபாய். மொத்தம் 2500 சிறப்பு பரிசு இந்த காலைக்கு. எப்ப இங்க நிக்க வேடிக்கை பார்க்க நிக்கல, தூக்கிட்டு போக நிக்கிறீங்க பாத்துங்க. கடைசி 10 நிமிடம் மாடு களம் இறங்கி 15 நிமிடம் முடிவிட்டது. கடைசி 10 நிமிடம். பரிசு தொகையை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முடக்கத்தான் ரத்னம் நினைவு குழுவா திருப்பரம்பூர் ஆதிமூலம் சேவை காளையா? உற்சாகப்படுத்துங்க மாட்டை. சரி சொல்லிடு. அந்த சாப்பாடு சாப்பிட கொடுத்துருப்பா, தம்பிக்கு கொடுத்து ரெண்டுக்கு கொடுத்துருப்பா. நான் சொல்லிடுறேன். அப்படி பண்ண முடியாது. ரூல்ஸ் தெரியாது உங்களுக்கு. பணத்தை எப்படி எடுத்து விடுவீங்க? ரூல்ஸ் என்ன? அதான் எடுத்தாவே யார் சொல்லிவிட்டா? அந்த சிவகங்கை மாவட்ட சிக்கிமேரி சொக்கலிங்கபுரம், மதுரை மாவட்ட சொக்கலிங்கபுரம் அணியினர் வந்து தங்களுடைய அணியினை வந்து பதிவு செஞ்சுக்கோங்க.
சொக்கலிங்கபுரம் தங்களுடைய அணியை பதிவு செஞ்சுக்கோங்க.
குழு தங்களுடைய அணியை பதிவு செஞ்சுக்கோங்க.
பாக்கெட் கொடுப்பா, சொல்லியாச்சுப்பா. இந்த சாப்பாடு மாட்டு வீரர்களுக்கு தம்பி ஓரமா போயிருப்பா.
பரிசு தொகை வெல்ல போவது யாருப்பா? 100 ரூபா. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு புதன் வண்ணம் உள்ளது. உள்ளூர் மாடு விளையாடுப்பா, வெளியூர் மாடை உற்சாகப்படுத்துங்க. வெளியூர் திருப்பூர் ஜல்லிக்கட்டு பேர 100, போராட்ட ஜல்லிக்கட்டு போராட்ட குழு 100, மொத்தம் எவ்வளவு? 2 700 இந்த மாட்டுக்கு. மொத்தம் 7200 ரூபா இந்த மாட்டுக்கு. கடைசி காந்தி எங்க கேள்வி அடுத்த மாடு. அண்ணே தயவுசெய்து உட்காருங்கண்ணே. அந்த பேரிகார்டு அந்த இது கொட்டைக்கு கீழே நிற்கிறது தயவுசெய்து உட்காருங்க. கடைசி 7 நிமிடம். கடைசி 7 நிமிடம். டைம் என்னப்பா? என்ன 7 நிமிஷம் சார், 7 நிமிஷம். நீங்க கூட வாட்ச் வச்சுருங்க சார். இந்த வாட்டர் மேல வச்சிருமா, நீங்க ஒரு வாட்ச் வச்சுருங்க, ரன்னிங் வாட்ச் வச்சுருங்க. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு அண்ணா நகர் பிரேம் வந்து 1500 ரூபா வாங்கியிருக்காரு. ஓ 10,000 பேர் இந்த மாட்டுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் ஏற்றி கொடுங்க. அண்ணா நகர் பிரேம் 1500. வழக்கறிஞர் இதற்கு அடுத்தபடியாக மேலூர் மணப்பட்டி காளையா, அதை எதிர்த்து ஆடுகின்ற மாடுபிடி வீரர்கள் மேட்டுப்பட்டி மூர்த்தி குழுவினர் தங்களுடைய மேட்டுப்பட்டி குழுவினர் தங்களுடைய கடைசி 6 நிமிடம். 4200 ரூபா அந்த மாட்டுங்க. 4300 ரூபா சிறப்பு பரிசு. மொத்தம் 9300 ரூபா அந்த மாட்டுக்கு. ஆமா, இந்த போராட்டத்துக்கு உதவி செஞ்ச அறிவிச்சு கடைசி இந்த மாட்டுக்கு வந்து 500 ரூபா சிறப்பு பரிசு. போயிட்டேன் மாட்டுக்கார ஆண் ஜெயிக்கிறாங்க அவங்க தானே. 500 ரூபா மொத்தம் 4000 5000 ரூபாய் பரிசு, 10,000 ரூபாய் அந்த மாட்டுக்கு பரிசு. பரிசு தொகை வெல்ல போகுது. கடைசி 5 நிமிடம், 20 நிமிடம் முடிவுற்றது.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
10,000 ரூபாய் பரிசு தொகை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடைசி 5 நிமிடம்.
ஒரு 5 மணி 6 மணி ஆகும்ண்ணே.
ஆளுநர் விசிலடிச்சு உற்சாகப்படுத்துங்க, மாட்டை உற்சாகப்படுத்துங்க.
இன்னைக்கு நைட்டா?
விசிலடிச்சு மாட்டை உற்சாகப்படுத்துங்க.
நாளைக்கு கால். ஆ.
பரிசு டைம் சொல்லியாச்சு.
ஆ
கடைசி 5 நிமிடம் சொல்லியிருக்கான்.
ஆ
எந்த மேட்ச் முடியும் சொல்லியிருக்கான். அதான் கரெக்டா இருக்கும்.
சரிண்ணே.
கடைசி 5 நிமிடம்.
ஆ கொடுத்துர்லாண்ணே.
பரிசு தொகை 5000 சிறப்பு பரிசையும் 5000 ரூபாய் பிரைஸை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஆ ஓகேண்ணே.
விசிலடிங்க, ஆரவாரம் செய்யுங்க, விசிலடிச்சு மாட்டை உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர்கள் மாடு வரவே உற்சாகப்படுத்துங்க. கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். 21 நிமிடம் முடிவுற்றது. 21 நிமிடம் முடிவுற்றது. கடைசி 4 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக மலப்பட்டி மாடா அதை எதிர்த்து ஆடப்படுகின்ற மேட்டுப்பட்டி குழுவினரும் தங்களுடைய தயார்படுத்திக் கொள்ளுங்க. கடைசி 4 நிமிடம். முடக்கத்தான் குழுவிற்கா, முடக்கத்தான் ரத்தின நினைவு குழுவுக்கா, திருப்புவனம்புதூர் ஆதிமூலம் சேவை மாட்டுக்கா 10,000 ரூபா, 10,001 ரூபா அந்த மாட்டுக்கு பரிசு. சிறப்பு பரிசு 5000. சிறப்பு பரிசு குவிந்த வண்ணம் உள்ளது 5000 ரூபா. அண்ணா நகர் பிரேம 1500, வக்கீல் ரவிக்கு 500, ஊருக்கு நண்பர்கள் 500, சத்யா ஸ்டூடியோ 100, பழைய விக்கி 300, பேட்டரி 500. கடைசி 3 நிமிடம். 21 நிமிடம் ஆகிறது. கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. யாரு கொடுத்தாங்க? கடைசி 3 நிமிடம். பரிசு தொகை 5000 ரூபாய். சிறப்பு பரிசு 5000, 10,000 ரூபாய். கடைசி 3 நிமிடங்க. விசிலடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. மாடுபிடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. விசிலடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. மதுரை மாவட்டமா சிவகங்கை? கடைசி 2 நிமிடம். 23 நிமிடங்கள். யார் செய்தி ஆரம்பி கடைசி 2 நிமிடம். இந்த மாத்தி மாத்தி இறங்காங்கப்பா. அது நான் கவனிக்கல. அது மாத்தி பண்ணுங்க யாராச்சும் ஒரு ஆளு. தயவுசெய்து மாத்தி மாத்தி இறங்காதீங்க. சரி உட்காருங்க. முடக்கத்தை மாத்தி மாத்தி இறங்காதீங்க. யாராவது காய போட்டு இறங்குங்கப்பா. கடைசி பரிசு தொகை வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருப்புவனம் புதூர். கரெக்டா சொல்லி ஒன்றும் பண்ண முடியல.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை வெல்லப்போவது திருப்புவனம் புதூர் ஆதிமூல சேர்வை காளையா முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழுவா? 10,000 ரூபாய். சிறப்பு பரிசு 5000. சிறப்பு பரிசு 5000. கடைசி அப்படியே அமைதியா இருங்க. மாட்டுக்காரங்க உள்ள வராங்க, அப்படியே உட்காருங்க. ஆள் எழுந்து முன்னாடி போக கூடாது சொல்லிட்டு. ஆமா
சார் சொல்லிடலாமா?
மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கிறது.